ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மும்பை இந்தியன்ஸ் கேப்டன் ஹர்திக் பாண்டியா பார்த்தீங்கன்னா இப்போது சென்னை அணிக்கு வரப்போகிறதா சில பல தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் சென்னை அணிக்கு அவர் தான் கேப்டனும் பண்ண போகிறதா தகவல் வந்திருக்கு. அது என்ன தகவல் ஏதுன்னு சொல்லிட்டு வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ஒரு ஒரு வாரம் முன்னே பார்த்தீங்கன்னா எல்லா ஐபிஎல் ஓனர்ஸும் கூப்பிட்டு மீட்டிங் வச்சாங்க பிசிசிஐ. அதில் அவங்க அவங்களோட கோரிக்கை சொன்னாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்க, எங்கள் மெகா ஆக்ஷன் வேணாம், மினி ஆக்ஷன் வேணும், ஒரு பிளேயர் ஒரு டீமில் எட்டு பிளேயர் ரீட்டைன் பண்ணணும், ஆறு பிளேயர் ரீட்டைன் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க அவங்க கோரிக்கை வச்சாங்க. அந்த பேச்சுவார்த்தையில் பார்த்தீங்கன்னா ட்ரேட் மூலமாக மும்பை இந்தியன்ஸில் இருக்கிற ஹர்திக் பாண்டியாவை சென்னை அணிக்கு தூக்க போகிறதா தகவல் வெளியே இருக்குது. அது ரொம்பவே அதிர்ச்சி தகவல்னு சொல்லலாம். ஏன்னா ஹர்திக் பாண்டியா இதுக்கு முன்னே குஜராத் அணிக்கு கேப்டனாக இருந்து குஜராத் அணியில் தான் விளையாட்டு இருந்தார். ட்ரேட் மூலமாக தான், அதே ட்ரேட் மூலமாக தான் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு கேப்டனாக எடுத்துகிட்டு வந்தாங்க. ரொம்ப மோசமான ஒரு எப்படி சொல்கிறது, மோசமான இயர் மும்பை இந்தியன்ஸ்னு சொல்லலாம் லாஸ்ட் இயர். அந்தளவுக்கு ரொம்ப இதுவாக விளையாடினாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இப்போது இந்திய அணிக்கு சூரியகுமார் யாதவ் வந்து கேப்டனாக இருக்கிறதுனால மும்பை இந்தியன்ஸுக்கு அடுத்து அவர் தான் கேப்டன் கண்டினியூ பண்ண போகிறதாகவும், ஹர்திக் பாண்டியா மும்பையிலேருந்து சென்னைக்கு வர போகிறதாகவும் அவங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை போயிருக்கு. ரொம்பவே எக்ஸைட்டிங்காக இருக்கும். ஏன்னா ஹர்திக் பாண்டியாலாம் சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்தாருன்னா இன்னும் பயங்கரமாக இருக்கும். ஏன்னா ஜடேஜா, ஹர்திக் பாண்டியா இந்த இந்தியன் டீமில் பெஸ்ட் ஆல்ரவுண்டர் ஒரே டீமில் ஆடுறதுன்றது ரொம்பவே ஐபிஎல்லில் ரொம்ப அதிசயமானது. கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹர்திக் பாண்டியாலாம் வந்தார்னா பேட்டிங் போலிங் சொல்லிட்டு சென்னை அணிக்கு அடுத்த வருஷம் கப்பு எழுதியே வச்சிடலாம். ஏன்னா அந்தளவுக்கு நல்ல ஒரு ஆல்ரவுண்டர். அவர் கேப்டன் ப்ரெஷரால் தான் லாஸ்ட் இயர் சரியாக பண்ணல. அது இல்லாமல் அவர் பர்சனல் நிறைய இருக்குது, அது உங்களுக்கே தெரியும். அதனால தான் அவரால் சரியான பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியல. ஆனால் இப்போது இந்த வருஷம் கண்டிப்பாக ரீஃப்ரெஷ் பண்ணிட்டு கண்டிப்பாக நல்லா பண்ணுவார். அதுவும் சென்னைக்கு வந்திருக்காருன்னு நினைக்கும் போது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா ஹர்திக் பாண்டியா போல் ஒரு ஆல்ரவுண்டர் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஆனால் கேப்டன்ஷிப் பார்த்தீங்கன்னா இப்போது ருத்துராஜ் கைக்வாடு பண்ணுவாங்களா இல்லை ஹர்திக் பாண்டியா பண்ணுவாரான்னு சொல்லிட்டு ரொம்பவே எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா ருத்துராஜ் கைக்வாடு கம்மி வயசு தான், ஒரு இருபத்தி நாலு தான் ஆகும். அவர் அப்படியே ட்ரெயின் பண்ணி வந்திருந்தால் கண்டிப்பாக இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அவர் தொடர்ந்து கேப்டன்ஷிப்பில் இருப்பார். ஹர்திக் பாண்டியாவுக்கு ஒரு முப்பத்தி ஒரு வயசு ஆயிடுச்சு. அதனால் இவர் கேப்டன் போடுவாங்களா இல்லை ருத்ராஜ் கைக்வாடே கேப்டனாக இருக்கிறது அப்படியே வளர்த்துன்னு வருவாங்களான்னு சொல்லிட்டு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கும். யார் கேப்டன்ஷிப் போடுவாங்கன்னு சொல்லிட்டு அது சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டும் தோனி என்ன முடிவு எடுக்கிறாருன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதனால் கண்டிப்பாக ஹர்திக் பாண்டியா சிஎஸ்கே ஜெர்சியில் பார்க்க போகிறோம். அது நினச்சா ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள், ஹர்திக் பாண்டியா சிஎஸ்கேக்கு வந்ததை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.